பெங்களூருவில் டீ கடைகள், சாலையோர தள்ளுவண்டி கடைகள் உள்ளிட்ட பல கடைகளில் இனி பணம் செலுத்தி மட்டுமே பொருட்களை வாங்க வேண்டும், கூகுள் பே, பேடிஎம் போன்ற யூபிஐ செயலிகளை பயன்படுத்தக்கூடாது என போர்டு வைக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்புக்கு என்ன காரணம் பார்க்கலாம். கர்நாடக வணிக வரித்துறை ஆண்டுக்கு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் ஒரு வணிகருக்கு வருமானம் வருமானால் அவர் ஜிஎஸ்டியில் பதிவு செய்து பொருத்தமான வரிகளை செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளது. இதற்காக முதல் கட்டமாக கிட்டத்தட்ட பதினான்காயிரம் பேரின் கணக்குகளை வணிக வரித்துறை அடையாளம் கண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த அறிவிப்பு கடன் வாங்கி வியாபாரம் செய்யும் வியாபாரிகளின் தலையில் இடியாய் இறங்கியுள்ளது. இதனால் கர்நாடகாவில் உள்ள சிறு வணிகர்கள் யூபிஐ பேமெண்ட்டுக்கு எதிராக திரும்பியுள்ளதோடு பணமாக கொடுக்குமாறு வாடிக்கையாளர்களிடம் கேட்க தொடங்கியுள்ளனர். மேலும் நோ யூபிஐ ஒன்லி கேஷ் என பலரும் தங்களது கடை முன்பு போர்டே வைத்துள்ளனர். இது தொடர்பாக பெங்களூரு வணிகர்கள் ஜூலை இருபத்தைந்தாம் தேதி நாடு தழுவிய போராட்டம் நடத்தவும் அழைப்பு விடுத்துள்ளனர். இந்நிலையில் கர்நாடக வணிக வரித்துறையை தொடர்ந்து தமிழ்நாடு, ஆந்திரா, உத்தரப்பிரதேசம் மற்றும் குஜராத் ஆகிய நான்கு மாநிலங்களும் கூட இதே செயல்முறையை கொண்டு வரலாம் என்றும் இதற்காக பேமெண்ட் அக்ரிகேட்டர்களிடமிருந்து வணிகர்களின் வருடாந்திர வருவாய் தரவை கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் மாநில வரித்துறைகள் எப்போது அறிவிப்புகளை வணிகர்களுக்கு அனுப்ப தொடங்கும் என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அரசாங்க விதிமுறைகளின்படி ஆண்டுக்கு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் வருவாய் ஈட்டும் அனைத்து வணிகர்களும் ஜிஎஸ்டிக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பது கட்டாயம். இது குறித்து விளக்கமளித்துள்ள வணிக வரித்துறை, ஜிஎஸ்டி குறித்த இந்த அறிவிப்புகள் வணிகர்கள் வரித்துறையில் பதிவு செய்து தங்களது வருவாயை விளக்குமாறு மட்டுமே கேட்கின்றன. உடனடியாக வரி செலுத்துவதற்கான அறிவிப்புகள் இது இல்லை என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள சிறு வணிகர்களுக்கும் இதுபோன்ற நிலைமை வருமானால் நிச்சயமாக அவர்களும் யூபிஐயை புறக்கணிப்பார்கள் என்று தமிழ்நாடு வணிகர்கள் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா எச்சரித்துள்ளார்.
தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக தமிழ் தமிழகம் தழுவிய வியாபாரிகள் மட்டுமல்லாது நாடு தழுவிய வியாபாரிகளுக்கும் எங்களை அகில இந்திய அமைப்பின் சார்பாக நாங்கள் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை இது சம்பந்தமாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஜிஎஸ்டி வரி விதிப்பு என்பது அரசுக்கு வருவாய் வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லோரும் வரி கட்ட வேண்டும், அதிலும் எந்த மாற்று கருத்து அல்ல. அதே வேளையில் அரசு ஒட்டுமொத்தமாக சாமானிய வணிகர்கள் நாற்பது லட்சத்துக்கு உட்பட்டவர்கள் ஜிஎஸ்டிக்குள்ளே வரம்புக்கு வராதவர்கள் என்பதை சொன்ன பிறகும் மீண்டும் அதிலே கார்டு தேய்க்கின்ற முறையிலே, அதாவது ஒரு கார்டு தேய்க்கின்ற பொழுது எதற்கு தேய்க்கிறாங்க, வியாபாரம் தேய்க்கிறாங்களா, அதுல பல விஷயங்கள் இருக்கு, கடையில அடங்கி இருக்கிறது. அதை என்னால் நிரூபிக்க கூட முடியும். அதே போன்று கர்நாடக மாநிலத்துடைய அமைப்பும் எங்களோடு இணைந்துதான் இருக்கிறது வணிகர் சங்கத்தை பொறுத்தவரையிலே.
இந்த ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி அவர்கள் ஒரு மாபெரும் போராட்டத்தையும் அறிவித்திருக்கிறார்கள். இது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு சார்பாக அந்த போராட்டத்துக்கு தார்மீக ஆதரவை நாங்கள் தருகிறோம். அதே போன்று தமிழகம் மட்டுமல்ல, ஆந்திரா, உபி எல்லாம் இப்ப பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைப்பாடு அரசு எடுப்பார்களே ஆனால் நாடு தழுவிய அளவில் மாபெரும் போராட்டமாக வெடிக்கும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பினுடைய சார்பாக நான் பதிவு செய்து கொள்கிறேன்.
சார், இப்போ கடைசியா ஒரு கேள்வி. இப்ப சிறு குறு வணிகர்களுக்கு நீங்க இந்த யூபிஐ யூஸ் பண்றதை பத்தி ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லம்மா, சிறு குறு வணிகர்களை பாதுகாப்பதுதான் நம்மளுடைய அமைப்பினுடைய நோக்கம். இது சாமானிய மக்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, டிபன் கடையில கூட நிறைய காடை தேய்ச்சி சாப்பிட்டாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட டேக்ஸோட வந்து நின்றுட்டாங்க.
ம்.
ஆகவே இந்த கார்டு தேய்ப்பது என்பது வியாபாரிகள் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே வேளையிலே அரசுக்கு வரி கட்டக்கூடிய இடம் வருகின்ற பொழுது கட்டாயமாக நீங்கள் வரியும் செலுத்தப்பட வேண்டும், அதிலே மாற்று கருத்து அல்ல. ஆனால் சாமானிய வியாபாரிகளை காடுதான் என்பதை முன்னிறுத்தக் கூடாது என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். தேவைப்படுமேயானால் கர்நாடகாவில் எப்படி புறக்கணித்திருக்கிறார்களோ அதே நிலை தமிழகத்திலும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது அரசு உடனடியாக பரிசீலனை செய்யப்பட வேண்டும், சாமானியர்களை பாதுகாக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் தமிழகத்தில் கூட வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி எங்களுடைய செயற்குழு கூட்டம், மாநில செயற்குழு கூட்டம் கொடைக்கானலில் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்தில் அனைத்து தரப்பு நிர்வாகிகளும் ஒப்புதல் பெறப்பட்டு நாங்களும் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணிகர்கள் அனைவரும் யூபிஐ சேவைக்கு எதிராக திரும்பினால் பழையபடி பணத்தை பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு சில்லறைகளுக்காக சண்டை போட்டுக் கொள்ளும் காலம் மீண்டும் வரும் என்று பொதுமக்கள் கூறி வருகின்றனர்.